Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி காலையில் டிஃபன் பூரிங்க. இப்போ உங்களுக்கு விருந்தாளி வந்துட்டு நிறைய பூரி masala செய்யணும் இல்லைங்களா? அதுக்கு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்திருக்கிறது ரெண்டே உருளைக்கிழங்கு தாங்க. வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதோட இஞ்சி அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டாக தான் நம்ம மசிச்சு வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கியிருக்கேன். 2 தக்காளி, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் வந்து எனக்கு காரம் இருக்குது அதில், அதனால் 2 பச்சை மிளகாவை நல்லா கீறி வச்சுருக்கேன். இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் தாங்க பொட்டுக்கடலையும், அதாவது உடச்ச கடலையும் சோம்பு, அதாவது நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பவுடர் பண்ணிட்டு வருவோம். அதுக்குள்ளே இது எல்லாத்தையுமே வதக்கிடலாம். இதை பவுடர் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து அதோடு அந்த பவுடர் முதல்ல பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து கடாய் பற்ற வச்சு உருளைக்கிழங்கு masala பண்ணி இது பாருங்கள். இந்த மாதிரி பவுடர் பண்ணிட்டிங்கன்னா இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயம் தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்படி பண்ணும்போது நிறைய உருளைக்கிழங்கு masala நமக்கு கிடைக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் கடுகு, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அது வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்தும் வதக்கிக்கோங்க. இப்படி பண்ணும்போது masala வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். வெங்காயம் இப்போ வதங்கி எடுத்து இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து அதோட சேர்த்து வதக்குங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்தாச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொட்டுக்கடலை சோம்பு, அது அதோட நம்ம எடுத்து வச்ச uralai masala, தேவையான தண்ணி உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுருங்க.
நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரி போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சிருக்கேன். எப்போவுமே பூரி போடும்போது எண்ணெய் நல்லா காயணுங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா உப்பி மேலே வரும். நல்லா காஞ்சாதான் இந்த மாதிரி உப்பெல்லாம் வரும். நல்லா மேலே கொஞ்சம் செவக்க விட்டு எடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவு திக்னஸாக நம்ம ஊற்றின தண்ணியை உறிஞ்சிட்டு நல்லா திக்னஸாக இருக்குது. விருந்தாளி வரும்போது இந்த மாதிரி நான் இதில் வந்து ரெண்டே உருளைக்கிழங்கு தான் வச்சுருந்தேன். அதில் நமக்கு வந்து இவ்வளோ masala கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். masala ரெடியாக எடுத்து இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக பூரி masala ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா சுட சுட அருமையான பூரி மசாலாவும் ரெடி ஆகிடுது. பாருங்கள், இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா திக்னஸோடு நம்ம அருமையாக பூரி சாப்பிட்லாம். எவ்வளோ விருந்தாளி வந்தாலும் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது சமாளிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.